வணக்கம். ஜூலை 23ஆம் தேதி 2024-25 ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யும் போது நிதியமைச்சர் nirmala sitharaman புதியதொரு வரலாற்றையும் படைக்கவுள்ளார். இதன் மூலம் 7 மத்திய பட்ஜெட்டுகளை தொடர்ச்சியாக தாக்கல் செய்த முதல் நிதியமைச்சர் என்ற பெருமையை பெறுவார் nirmala sitharaman. தொடர்ந்து 6 பட்ஜெட்டுகளை தாக்கல் செய்த morarji desaiயின் சாதனையை முறியடித்து அந்த பெருமையை அடையவுள்ளார் nirmala sitharaman. Nirmala Sitharamanுக்கு முன்பு 5 முழு பட்ஜெட்டுகளையும் ஒரு இடைக்கால பட்ஜெட்டையும் தொடர்ச்சியாக தாக்கல் செய்த வரலாறு morarji desaiக்கு உள்ளது. தொடர்ச்சியாக அதிக முறை பட்ஜெட் தாக்கல் செய்த நிதியமைச்சர் என்ற சாதனையை nirmala sitharaman நிகழ்த்துவார் என்றாலும் அதிக முறை பட்ஜெட் தாக்கல் செய்த பெருமை இன்னும் morarji desaiக்குத்தான் உள்ளது. morarji desai மொத்தம் 10 முறை பட்ஜெட் தாக்கல் செய்துள்ளார். அதில் 8 முழு பட்ஜெட்டுகளும் 2 இடைக்கால பட்ஜெட்டுகளும் அடங்கும். அவ்வாறு இந்திய வரலாற்றில் அதிக முறை பட்ஜெட் தாக்கல் செய்த நிதியமைச்சர் என்ற பெருமை இன்றும் morarji desai வசமே உள்ளது. morarji desai ஆரம்பத்தில் 1958 முதல் 63 வரை நாட்டின் நிதியமைச்சராக சேவையாற்றியிருந்தார். அதில் 59 முதல் 63 வரை ஒவ்வொரு ஆண்டும் அவர் பட்ஜெட் தாக்கல் செய்திருந்தார். அதாவது 62, 63 இடைக்கால பட்ஜெட் உட்பட தொடர்ந்து 6 பட்ஜெட்டுகளை தாக்கல் செய்துள்ளார். 1967 முதல் 69 வரை இரண்டாவது முறை நிதியமைச்சராக சேவையாற்றியிருந்தார் morarji desai. 67, 68 இடைக்கால வரவு செலவு திட்டங்கள் உட்பட 4 வரவு செலவு திட்டங்களை அவர் அந்த காலகட்டத்தில் தாக்கல் செய்திருந்தார். ஒருமுறை morarji desaiயின் பிறந்த நாளான பிப்ரவரி 29 அன்று அவர் நாட்டின் பட்ஜெட்டை தாக்கல் செய்துள்ளார் என்பது மற்றுமொரு பெருமையாகும். வரலாற்றில் வேறு எந்த நிதியமைச்சருக்கும் இத்தகைய ஒரு வாய்ப்பு அமைந்ததில்லை. 1977 மார்ச் 24 முதல் 1979 ஜூலை 28 வரை இந்தியாவின் 4வது பிரதமராகவும் சேவையாற்றியுள்ளார் morarji desai. அதிக எண்ணிக்கையில் பட்ஜெட் தாக்கல் செய்துள்ளதன் அடிப்படையில் இரண்டாம் இடத்தில் உள்ளார் முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம். மொத்தம் 9 பட்ஜெட்டுகளை தாக்கல் செய்த பெருமையை பெற்றுள்ளார் சிதம்பரம். Nirmala Sitharamanுக்கு முன்பு 2014-15 முதல் 2018-19 வரை தொடர்ந்து 5 பட்ஜெட்டுகளை தாக்கல் செய்த அருண் ஜேட்லியும் அடுத்த இடத்தில் உள்ளார். 2014 மோடி அரசு பதவியேற்ற பிறகு நிதியமைச்சராக பொறுப்பேற்ற அருண் ஜேட்லி 2014-15 முதல் 18-19 வரை தொடர்ந்து 5 பட்ஜெட்டுகளை தாக்கல் செய்துள்ளார். பிப்ரவரி மாதத்தின் கடைசி வேலை நாளில் பட்ஜெட் தாக்கல் செய்யும் காலனித்துவ பாரம்பரியத்தை மாற்றி மாதத்தின் முதல் தேதியில் பட்ஜெட் தாக்கல் செய்யும் வழக்கத்தை 2017ஆம் ஆண்டில் தொடங்கி வைத்தார் அருண் ஜேட்லி. ஜேட்லியின் உடல்நலக் குறைவால் 2019-20 நிதியாண்டுக்கான இடைக்கால பட்ஜெட்டை பிப்ரவரி 1, 2019 அன்று பியூஷ் கோயல் தாக்கல் செய்திருந்தார். பின்னர் 2019 முதல் மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சராக சேவையாற்றி வருகிறார் பியூஷ் கோயல். 2019 பொதுத் தேர்தலுக்கு பிறகு இரண்டாம் மோடி அரசில் nirmala sitharaman நிதித்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். அதன் மூலம் இந்திரா காந்திக்கு பிறகு பட்ஜெட் தாக்கல் செய்த இரண்டாவது பெண் என்ற பெருமையை பெற்றார் nirmala sitharaman.
அது மட்டுமின்றி இந்தியாவின் முதலாவது முழுநேர பெண் நிதியமைச்சர் என்ற பெருமையையும் பெற்றுள்ளார் nirmala sitharaman. 1970-71 பொருளாதார ஆண்டில் இந்திரா காந்தி பட்ஜெட் தாக்கல் செய்திருந்தார். nirmala sitharaman 2019ஆம் ஆண்டு மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்தபோது மற்றொரு மாற்றத்தையும் கொண்டு வந்தார். அறிவிப்புகளையும் ஆவணங்களையும் எடுத்துச் செல்வதற்காக பாரம்பரிய பட்ஜெட் பிரீஃப்கேஸிற்கு பதிலாக தேசிய சின்னத்தால் அலங்கரிக்கப்பட்ட சிவப்பு துணிப்பையை கொண்டு வந்து தலைப்புச் செய்திகளில் இடம் பிடித்தார் நமது பெருமைக்குரிய நிதியமைச்சர் nirmala sitharaman. 2024 மக்களவைத் தேர்தலுக்கு முன்னர் தாக்கல் செய்த ஒரு இடைக்கால பட்ஜெட்டும் 5 முழு பட்ஜெட்டுகளையும் தாக்கல் செய்துள்ளார் அவர். மன்மோகன் சிங், அருண் ஜேட்லி, ப. சிதம்பரம், யஸ்வந்த் சின்ஹா ஆகியோர் 5 பட்ஜெட்டுகளை தாக்கல் செய்துள்ள நிதியமைச்சர்கள் ஆவார்கள். இந்த ஆண்டு பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட இடைக்கால பட்ஜெட்டுடன் தொடர்ச்சியாக 6 பட்ஜெட்டுகள் என்ற morarji desaiயின் சாதனையை Nirmala Sitharamanும் தொட்டுவிட்டார். மூன்றாம் மோடி அரசில் இரண்டாவது முறையாக நிதியமைச்சராக பொறுப்பேற்றுள்ள nirmala sitharaman 2024-25 ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை ஜூலை 23ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயம் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக ஆட்சியில் அமர்ந்துள்ள நரேந்திர மோடி அரசின் முதலாவது முழுமையான பட்ஜெட்டும் கூடவாகும் இது.